எல்லாரும் நல்லா இருக்கணும்னு மனதார வேண்டிக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்கெல்லாம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்கங்க, ஏ அதாவது பாம்பு கடிக்கு மருந்து வாழைப்பட்டை சாறு கொடுக்கலாமா அப்படின்னுங்க. தாராளமாக வாழைப்பட்டை சாறு கொடுக்கலாங்க. இரநூறு மில்லி அளவு அரை மணி நேரத்துக்கு ஒருக்க அரை மணி நேரத்துக்கு ஒருக்க மூணு டைம் குடிக்கலாங்க. அப்படி வாழைப்பட்டை சாறு குடித்தா நம்மளோட உடம்புல இருக்கிற ரத்தம் நீத்து போகாதுங்க. அந்த வாழைப்பட்டை சாறு எந்த பாம்பு கடிச்சாலும் சரி, அது வந்து அந்த மாதிரி இரநூறு மில்லி வாழைப்பட்டை சாறை புழிஞ்சு இரநூறு மில்லி கொடுக்கலாம். பாம்பு கடினாவே கொடுக்கலாங்க. அது ஒரு மருந்து. அடுத்த மருந்து ஒன்று,
பாம்பு கடிச்சிட்டா அதுக்கு உடனே தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடாதீங்க. உடனே அந்த இடத்துலையே மூணு வெத்தலை எடுத்துகிட்டு வந்துட்டு மூணு எருக்கம் மொட்டு, எருக்கம் பூ தெரியுங்களா? எருக்கம் பூ, அதில் மொட்டை விரியாமல் இருக்கும் இல்லையா, அந்த மொட்டு மூணு மொட்டு எடுத்துக்கோங்க. மூணு மொட்டுக்கும் மூணு மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு வெத்தலை மூணு மிளகு, ஒவ்வொரு ஒரு வெத்தலை ஒரு எருக்கம் மொட்டு ஒரு மிளகு, இதை வச்சு மடித்து அவங்கள மென்று முழுங்க சொல்லுங்க. மென்று முழுங்கணும். அது கசப்பாக இருந்தால் விஷம் இறங்கிருச்சுன்னு அர்த்தம். கசப்பு இல்லை அப்படின்னா விஷம் இருக்குன்னு அர்த்தம். அந்த மூணு மொட்டையுமே கொடுத்துருங்க. மென்று திங்கிட்டோம். தின்னதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் கொண்டுட்டு போகிறதுக்குள்ளார விஷம் தலைக்கு ஏறிக்கும். அது வந்து தவறான விஷயம். உடனே போகக்கூடாது. உடனே அவங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள தூங்க வைக்கக்கூடாது. தூங்காமல் பார்த்துக்கிறது ரொம்ப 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 முக்கியம். தூங்க வைக்கக்கூடாது. அந்த பாம்பு வருதுன்னு சொல்லும்போது அந்த பாம்பு வராமல் இருக்கிறதுக்கு கஞ்சி இருக்குங்க இல்லைங்களா, வடிகஞ்சி, சாப்பாடு வடிக்கிற வடிகஞ்சியில் ஒரு கைப்பிடி உப்பு, கொஞ்சோண்டு சீமெண்ணெய், மண்ணெண்ணெய்ன்னு சொல்லுவோம், அந்த சீமெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, சீமெண்ணெய், இதை தண்ணியில் ஊற்றி வீடு பூரா வீட்டை சுற்றிலும் தெளிச்சு விடுங்க. அது வந்து வராது. மாசத்துல ஒரு தடவை அதை பண்ணுங்க. நிறையா பாம்பு இருக்குது அப்படிங்கும் பட்சத்தில் அதை வந்து மூணையும் உப்பு, கல் உப்பு, கஞ்சி, இந்த மூணையும் ஒன்றா கலந்து வீடு சுற்றிலும் தெளிச்சிட்டு வாங்க. அந்த விஷக்கடிங்கிறது பாம்புங்கிற ஒரு அச்சம் இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம், வரவே வராது.
அடுத்த மருந்து ஒன்று, தும்ப செடி இருக்கு இல்லைங்களா, தும்ப செடியை வேரோட பிடுங்கி தண்ணியில் அலசிட்டு அதை அப்படியே இடித்து உரலில் போட்டு இடித்து அந்த சாறு நூறு மில்லி கொடுக்கலாங்க. தாராளமாக அந்த சாறும் தும்ப செடி சாறும் நூறு மில்லி கொடுக்கலாம். மூக்கில் ரெண்டு மூணு சொட்டு விடலாம். கண்ணில் ரெண்டு மூணு சொட்டு விட்டோம்னா மயக்கம் தெளியுங்க. பாம்பு கடிச்சு மயங்கிட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள போட்டிருக்கிற ஆடையை களைச்சி வாழைப்பட்டையை விரித்து அதில் படுக்க வச்சிங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து அவங்களுக்கே வாய் திறக்குங்க. அதாவது பல் பாம்பு கடிச்சிருச்சு, மயக்கம் போட்டு பல்லு கடிச்சு இறுக்கி கடிச்சுக்கிட்டாங்க, வாய் திறக்க முடியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வாழைப்பட்டையை விரித்து விட்டு வெட்டி விரித்து விட்டு அதில் படுக்க வைங்க. துணியெல்லாம் களைச்சிட்டு துணி இல்லாமல் அதில் படுக்க வச்சு இது பண்ணுங்க. அப்படி படுக்க வச்சிங்கன்னா அவங்களுக்கு கொஞ்ச நேரத்துலேயே அந்த வாய் திறக்கிற ஒரு இது இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பூந்தி கொட்டையை இடித்து தூள் பண்ணி பல்லு இப்படி கடிச்சிக்கிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் சிறிது சி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு பல் பொடி மாதிரி தேய்ங்க. சிறிது நேரத்தில் நல்லாவே வாய் திறப்பாங்கங்க. அது ஒன்றுங்களா. அதுக்கப்புறம் பாம்பு கடித்து மயங்கி கிடக்கிறவங்கள பொழைக்க வைக்கிறதுக்கு ஒரு பாதரசங்க. கெந்தகம், சூடம், பெருங்காயம் இந்த நாலுலையும் சம அளவு எடுத்து எருக்கம்பால் விட்டு அரைச்சி ஒரு துணியில் தடவி காய வச்சு திரி போல் சுருட்டி அதை எரித்து புகையாக்கி மூக்கில் செலுத்தினா நச்சுயிர்களின் கடிவாய் வந்த விஷம் வந்த வாக்கிலே போயிருங்க. விஷம் தலைக்கு ஏறாதுங்க.
இந்த மருந்தில் எந்த மருந்து கைக்கு ஃபஸ்ட்டு கிடைக்குதோ அந்த மருந்தை கொடுத்து அவங்கள ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போங்க. பதட்டப்படாமல் கூட்டிகிட்டு போங்க, நல்லாயிரும். ஆனால் எல்லா மருந்தையும் ஒரே நேரத்தில் கொடுக்காதீங்க. ஒன்றை கொடுத்தா ஒன்றை கொடுக்கக்கூடாது, அப்படி வச்சுக்கோங்க. மூணு மருந்தையும் சேர்ந்தாப்புல கொடுக்கக்கூடாது.
இதெல்லாம் வந்து இத்தனை மருந்து இருக்குதுங்க அந்த பாம்பு கடிச்சதுக்கு. இது ஒருத்தர் கேட்டாருங்கிறதுக்கோசரம் ஒவ்வொன்றா சொல்ல முடியல, அதனால் வந்து இத்தனையும் ஒரே வீடியோவில் போட்டிருக்கேன். இதை வந்து எல்லாருக்கும் பயனடையும்னு நினைக்கிறேன். Thank you friends. எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.